அடப்பாவி, ஒத்தை அடி பாதையிலே புருஷன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு, மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஏய் யாரு என் மச்சான் வந்தானா? பத்தியா மச்சான் வந்தானா? பாரதி, நீ ஏடா கத்தா பாத்தி?
ஓ ஆ ஆ.
ஒத்தையடி பாதையில புருஷன தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு, மனசு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒரு சன தூங்கையிலே
மணி மாலை ஒண்ணு தினந்தோறும் போட்டு வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சு. முத்து மணி மாலை ஒண்ணு தினந்தோறும் போட்டு வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சு. பச்சை மல்ல போல வந்து பால் மனசு தவிக்குதம்மா.
பால் மனசு.
பத்து வச்சு பறிக்க போட்டு பாதையத்தான் வெறுத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாது சனம் பிரிச்சதம்மா.
அடி வித்தியா அடிடுறா
ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அட்ரா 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 அட்ரா. என் மச்சான் சர்மா ஏந்துக்கல.
மாலை ஒண்ணு தினந்தோறும் போட்டு வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சு.
அட்ரா அட்ரா போடுறா அட்ரா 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 வித்யா அட்ரா அட்ரா.
முத்து மணி மாலை ஒண்ணு தினந்தோறும் போட்டு வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சு.
என்ன சும்மா நிக்கிற? வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்.
கத்தியில கால வச்சு காதல் வழி பிரிச்சதென்ன?
என் மச்சான் அப்புறம் இறவா இறவா
காட்டாக்கு தண்ணீரில மீன ஒண்ணு பிடிக்க வந்தேன்.
நீ கம்னு நீ ஏன் கம்னு.
கண்ணு ரெண்டு கட்டிக்கிட்டு கண்ணாடிய பார்க்க போனேன்.
ஏய் ஒத்த அடி மாறி மாறி மாறி.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு, வெத்தலை போல் வாழுதம்மா என்னோட மனசு.
அடி
அடப்பாவி,
மலர்கொடி!
யார் பாவியா? ஏய்
அன்று உன் அண்ணன் உன் கற்பை விட்டார்.
ஏய் யார் பாவி?
இன்று எவர் உன் கற்பை காப்பாற்ற
பாவி பாடி நீ பாடி பாவி.
அட பாவி, நான் வணங்கக்கூடிய அந்த அம்மன் கண்டிப்பா என் கற்பை காப்பாத்துண்டா.
அட்ரா அட்ரா அவளை, அட்ரா அவளை,
பைத்தியக்காரி. கடவுளை லட்சத்தை பொறுமையாக சொல்கிறேன், கேட்டுக்கொள்.
அட்ரா அவளை,
கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எட்டி உதைத்தாரே முக்கன் ஈசன், அவன் கடவுளா?
பாரு அவளை, கமலா அட்ரா
கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருச்சனானே கரிமூஞ்சி போய கண்ணன், அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட துலோத்தமை தன் மகள் என்று பாராமல் ஆசை கொண்டாடே நான்முகன், அவன் கடவுளா?
சரி தலை சரவாயில்ல.
தாயை போல காண வேண்டும் என்று முச்சந்தில் அமர்ந்தானே விநாயகன், அவன் கடவுளா? பூலோகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி, ஆனால் தேவலோகத்திலே கட்டிய மனைவி இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டாட முருகன், அவன் கடவுளா? இதில் யாரடி கடவுள் என்று இருக்கிறார்?
அட பாவி,
கருமாரியா உருமாறியா பொடிக்க பாரு.
அட பாவி, உலகத்துல அனைத்துமே கடவுள் தாண்டா.
அப்படி என்றால்
காமத்திற்காகவே பிறந்து ஏண்டா என் கற்பை கெடுக்க பார்க்கின்றாய் பாவி?
கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் உன்னை விட்டு விட்டு.
அட பாவி, இதே இடத்துல என் உயிரே மாண்டு விட்டாலும் சரி, நீ நினைப்பது ஒரு காலத்து நடக்கவே நடக்காது.
அப்படி என்றால் காதலில் மூன்று வகை காதல். சாகச காதல் உரைத்தேன், சண்டாளா என்று உரைத்தார். சல்லாபை காதல் உரைத்தேன், ஓடா சதிகாரா என்று உரைத்தார். இருப்பது பலாத்கார காதல். ஏற்றுக்கொள்வாயா?
ஐயோ வேணாங்க, வேணாங்க, வேணாடா பாவி, வேணாடா பாவி, விட்டுடுங்க
கட்டி கதிரவா, அன்று உன் தங்கையை தொட்டேன் என்பதற்காக மோர் மீது எட்டு உதைத்தார். பார்த்தாயா? கற்பை எழுந்து கண் கலங்குகிறார்.
ஏய் போகல
மலர்கொடி அவளை பார்த்து கண் கலங்க வேண்டும்.
ரவி
வந்த வேலை முடிந்து விட்டது. புறப்படுகிற நகர்வலா.
ஐயா, என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே.
போன கூத்த கலக்கு பண்ண கூத்த கலக்கு
இனிமேல் இந்த பாவி யாருங்க திருமணம் செஞ்சுக்குவாங்க?
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டாம்?
அப்போ ஊரில் வழி
ஐயா, இந்த பாவிக்கு நீங்கள் தான் ஐயா வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும்.
புரியவில்லை, சொல்லும் வார்த்தை.
விட்றா ரவி,
இந்த பாவி ஏதாவது தவறாக பேசியிருந்தால் தவறை மன்னித்து நீங்கள் தான் எனக்கு வாழ்க்கை பிச்சை அளிக்க வேண்டும்.
ஏய்
விளக்கமாக விளக்கி சொன்னால்
உதாரண தலை
கடைசி முறையா உங்க பாதம் பணிந்து கேட்கிறேன், இந்த பாவி கழுத்துல
எதற்காக?
ஒரு அண்ணன் என்ன தெரியுது?
தாலி கட்டி உங்க மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்க ஐயா.
ஏய்
உன்னை போல் பெண்களுக்கு தாலி கட்டினால் ஒரு கிராமமே உருவாய் ஆணவ பேச்சு.
வேணாங்க ஐயா.
அண்ணா, இந்த நல்ல நேரத்தில் நீயே வரவில்லை என்றால் இந்த பூனை பிடிக்கிற வேலையை பார்த்தாயா? என்னடி உரைத்தாய்? பெண்களாக பிறந்தால் நாவடக்க வேண்டும்.
Darling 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 darling
அண்ணன் இருக்கிறான், தம்பி இருக்கிறான், தகப்பன் இருக்கிறான் என்ற ஆணவத்தில் பேசக்கூடாது. ஆணவ பேச்சு சபைக்கு இடராகாது. வழியவிடு.
ஐயா சொல்ல வார்த்தை கேளுங்க.
ஏய் darling, I love you.
பார்க்கின்ற பாமர மக்கள் எல்லாம் கேவலமாக பேசுவார்களே, இந்த பாவிக்கு வாழ்க்கை பிச்சை அளிங்க ஐயா.
அதற்காக நீ கத்தினால கதறினால வழுதாலும் உருண்டாலும் ஒரு முறைதான் உன்னை தொடுவேன். தொட்டு விட்டேன், என் ஆசை தீர்ந்து விட்டது.
ஏய் darling, I love you D. ஏய் டார்லிங்
வருகிறேன்.
ஐயா உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
ராசா, I love you D.
ஓ நெஞ்ச தொட்டு சொல் என் ராசா, என் ஆசை இல்லையா,
உண்மை எனக்கு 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 ஆசை இல்லை.
என் ஆசை இல்லையா.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல் ஆசை
ஏய் ஏய் முரளி,
இல்லை.
இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
முரளி
வானந்தான் சாட்சி இருக்கு, பூமியும் சாட்சி இருக்கு, உன் நெஞ்ச தொட்டு சொல்லு ஏ ராசா, என் மேல்
முரளி, என்ன பண்றா?
இல்லை.
ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
புறப்படு.
ஐயா
அதான் சார். ஹலோ
தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சு,
புறப்படு. புறப்படு.
தண்ணிக்குள்ளே முக்குளித்து முத்து ஒண்ணு எடுத்து வச்சு, தனிச்சிருந்தோ சூளையில தவறியது விழுந்ததென்னு கோவிலிலே சாமி
ஆணவக்காரி. எங்கே?
முரளி, முரளி, முரளி,
ஒண்ணு வேடிக்கைத்தான் நடக்குதையா. நல்ல நேரமும் காலமும் பாதி
அது அஜய் பிளாட்டு.
உன் நெஞ்ச தொட்டு சொல்
வேணாங்க.
புறப்படு.
ராசா, என் ஆசை இல்லையா, என் ஆசை இல்லையா.
புறப்படு. புறப்படு.
மேகத்திலே நீ குளிக்க நீருக்குள்ளே தவிக்குதையா.
தவிக்குதா? தவிக்கு தவிக்கு.
மேகத்திலே நீ குளிக்க நீருக்குள்ளே தவிக்குதையா. நீருக்குள்ளே நீ இருந்தோ நீருக்குள்ளே தவிக்குதையா. ஆயிரம் பேர் ஊருக்குள்ளே ஆம்பளைங்க இங்கில்லையா. சின்ன கேள்விக்கு நீ ஒரு பதிலை சொல்லு.
நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல ஆசை இல்லையா, என் மேல ஆசை இல்லையா?
ஐயா
நீ எத்தனை முறை கத்தினாலும் கதறினாலும் மனம் இறங்காதவன் என்றால் அவன்தான். சொல்லும் வார்த்தைக்கு உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
ஐயா,
மணிபுரி நாட்டை விட்டு கண்காணாத இடத்திற்கு பிச்சை எடுத்துக் கொள்ளடி படுவாய்
ஏய் ஒரு
அடா பாவி, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் மானத்தோடு வாழ நினைக்கிற பெண்ணு
ரவி
மானா.
என் கற்பையை கெடுத்துட்டியடா பாவி. நீ நல்லா இருப்பியா?
அதற்காக
நீ நாசமா போயிடுவடா பாவி.
ஏய் ரவி
அடா பாவி, இப்போது என் அண்ணன் கிட்ட போறேன்டா, நீதிமன்றம் போறேன்.
வேண்டாம். அதற்காக
உனக்கு நான் தண்டனை வாங்கி தரல, என் பேரு மலர் கொடி இல்லடா.
ரவி
இவ்வளவு தூரம்
ரவி.
இவ்வளவு தூரம் எதிர்த்து
ஏய் ரவி
உன் மரமண்டைக்கு கேட்கவில்லை.
ஏய் ரவி
அடி நய வந்தகி, அடி நச்சு பாம்பே, கண் காணாத இடத்திற்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன் என்று உரைக்கிறேன்.
பாவி,
சொல்லும் வார்த்தை செவிக்கிறவில்லை.
பாவி,
அப்படி என்றால் போய்த்தான் ஆக வேண்டும் என்று உன் மனம் துடிக்கிறது.
அடா பாவி,
போக வேண்டாம் என்று என் மனம் துடிக்கிறது.
அட பாவி.
உன்ன மாதிரி ஆம்பளை இனிமேல் உலகத்துல உயிரோட வாழ்வே கூடாதுடா.
அப்படி என்றால் மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ இருப்பதை விட
உனக்கு தண்டனை வாங்கி தராம விடவே மாட்டேன். ஐயா,
ஐயோ தங்கச்சி, என்ன நடந்தது?
அண்ணா, அந்த படபாவி அளவதன் கற்பையை கெடுத்துட்டான் அண்ணா.
யாரு ஆள வந்தானா?
என் கற்பை கெடுத்ததும் இல்லாமல் என்னை கொலை செய்துட்டான் அண்ணா. அந்த பாவிக்கு நீங்க தான் அண்ணா தண்டனை வாங்கி தரணும் அண்ணா.
ஐயோ,
அண்ணா.
என் தங்கச்சி துடிக்கிறாளே. தங்கா, இனியுடைய குரலை அப்பா கேட்க போது
ஏமா யாருப்பா அது ஐதுங்கிறீங்க?
என்னுடைய தங்கை
உங்க தங்கச்சா எங்க சொல்லுங்க? ஆமா, யார் போட்டு தள்ளுது?
அந்த படுபாவி ஆள வந்தான் தலையா.
ஆடா உங்க உக்கால போய் கொஞ்ச நாள் ஆள் நாங்கள் போட்டு தள்ளிட்டுக்கிறேன் பத்தியா?
தலைவரே தலைவரே
இப்படியே விடாத, நீதிமன்றமா உனக்கு நீதி கிடைக்க நான் தூக்கின்னு வரப்போ.
நீதி கிடைக்குமா?
தலைவரே.
நீ போ கேளு போ.
மன்னர் வந்துவிட்டார். ஆராய்ச்சி மணி அடிக்கிறது. மன்னவர்களோ தெரியவில்லை. ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.
அண்ணா, நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும் அண்ணா.
உனக்கு நீதி வேண்டுமா?
ஐயோ பாவமாப்பா பாவம், எவனோ போட்டாட்டுக்கிறானப்பா போட்டாட்டுக்கிறானே.
ஓ
குழந்தை பாவம் கரண்ட் கம்மே ரவுண்டா சுத்திங்க படுக்கு போட்டானே.
யோ இவரே யூடியூப்
கதிரவா,
என்ன பண்ணுது?
யூடியூப் பேரு
இறந்திருக்கும் இந்த பெண் யார்?
என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை. உங்களுடைய ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் நடக்கிறது மன்னா.
கதிரவா, இதுவரை என்னாட்சியிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை.
ரவி அப்படியே புடி, நான் வந்து கலாய்க்கிறேன் அப்படியே
இந்த கொடிய செயல் எவன் தான் செய்தான்?
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாரா இருந்தாலும் சரி.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா?
என்ன
யார் அவன்?
முப்படை தளபதியார் அந்த ஆளவந்தான் மன்னா.
ஆளவந்தானா இப்பேற்பட்ட இழிவான செயலை செய்தான்.
பேசினே வராரு பாரு.
ரவி
வராரு பாரு, வராரு பாரு, பேசுங்க.
மன்னா, அந்த புறத்தில் நீராடலாம் என்று சென்றேன்.
இவன் அந்த புறத்திலே இருப்பான்பா, எப்ப பார்த்தா தண்ணி தெளிச்சுன்னு வந்துட்டுக்கிறான் பாரு உள்ள.
அழைத்ததாக தகவல். அழைத்த காரணம் பெண்ணா?
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாய்?
எந்த பெண்?
இந்த இறந்திருக்கும் பிணத்தை பார்த்திருக்கிறாய்?
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
டேய் பையா, நீ நானும் ஒத்தாடி பார்க்கல, ஏமாத்துறான் மச்சா.
கோய்ந்து
ஏய் யாரு
டேய்
மன்னா, இப்பொழுது நினைவிற்கு வருகிறது மன்னா.
இப்பதான் போத தெரியுது.
ஒரு நேரத்தில் நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரமாக வந்து கொண்டிருந்த குதிரைப்படையில் இந்த
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஏய் தலை
பெண் ஆலமரத்தடியில் நின்று கொண்டிருந்தார்.
இந்த பொண்ணு ஒண்டியாவா?
எதற்காக அப்படித்தான் நினைத்து அருகாமையில் சென்றேன் ஐயா.
ஆ
எதற்காக ஒரு பெண் தனிமையில் இருக்கிறார் என்று அருகாமையில் சென்றேன். அங்கு சென்றால் பல ஆடவர்களோடு நின்று கொண்டிருக்கிறார்.
அட கணாமூச்சி ஆடி இருந்திருப்பா.
அப்படித்தான் நானும் நினைத்தேன்.
ஆ
கட் பண்ணலாமா?
அருகாமையில் நின்று கேட்டேன்.
ஆ ஆ ஆமா.
குதிரைப்படையில் இருந்து இறங்கி கீழே இறங்கி கேட்டேன். அதற்கு இவள், பெண்ணே, எதற்காக இங்கு நின்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன்.
ஆ
ஐயா, நான் விபச்சாரம் செய்கிறேன்.
யாரு?
எப்பா, விபச்சாரம் என்றால்
ஐயோ, இல்லப்பா,
ஓ my God.
அபச்சாரம், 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 அபச்சாரம் என்று உரைத்தேன்.
இல்லப்பா.
ஆமா ஆமா,
பேச்சு வரவில்லை.
உனக்கு எல்லாமே வராது.
ஒரு நிமிடம் கால் எடுத்து வைக்க முடியல.
ஐயோ ஐயோ ஐயோ,
மணிவரி நாட்டில் விபச்சாரமா, என்ன இது அப்படி என்று திகைத்து நின்று சுதார்ச்சனம் செய்து,
என்னடா இது? ஆ ஆ கொஞ்ச நேரம் யோசனை பண்ண, நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு.
ஏய்
சுதார்ச்சனம்
ஆ
டேப்ரு டேப்ரு சொல்கிறேன்.
சைலண்ட் கம்முன்னு இருந்தா சொல்லுங்க, சொல்லும் போது சொல்லுங்க.
ஆ அப்புறம்
சுதார்ச்சனம் செய்தேன்.
ஆ
அப்பொழுது பெண்ணை விபச்சாரம் செய்யக்கூடாது அப்படி என்று உரைத்தேன்.
ஓய்யோ.
நீ என்னடா சொல்வது, நான் என்னடா காரி துப்பினார் மன்னா.
ஆமா, அண்ணன் வாரி வச்சுக்கிறேங்க துப்புந்து.
அப்படியே கோயந்திடத்தில் ஓடி வந்து உரைத்து கேட்டுப்பாரு.
ஆமா, யாரும் சொன்னாருங்க. உண்மையிலேயே அவர் சொல்ற மாதிரி இந்த பொண்ணு அந்த தொழில் செய்து என்னைய சவுதோப்புல ஒரு நாள் கூப்பிட்டா நான் வரமாட்டேமான்னு சொல்லிட்டேன்.
ஏய், இல்லப்பா, யாருன்னு தெரியாதுன்னு சொன்னியாப்பா.
தம்னு நீ இருந்தா தான் பாய்க்க முடியும். தம்னு
மன்னா.
என்னுடைய தங்கை விபச்சாரம் செய்யல. விபச்சாரம் என்றால் என்னவென்று தெரியாது மன்னா. என்னுடைய தங்கைக்கு உத்தமி பத்திரன்னு சொல்ல வேண்டும், என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும் அண்ணா.
அப்பா
அண்ணா, கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான், கண்ணீர் வடிக்கிறான்.
தல ஒரு காமெடி சும்மா தல, ஒரு காமெடி கோட்டு மேல, ஒரு காமெடி கோட்டு மேல.
எனக்கும் அவனுக்கும் என்ன பகை என்று ஒன்றுமே புரியவில்லை.
சரி,
நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்க மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
மாட்டாண்ட ஆள வந்தா போடுறா தூக்கலாம் உன் அக்கால ஓய்.
ஆள வந்தான், இது உனது கட்டாரி தானே?
மன்னா,
ஆள வந்தான் என்ற பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையதானே?
பச்சு பார், பச்சு பார்.
மன்னா, கட்டாரி என்னுடையதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை.
டேய் என்னடா படையாப்பெல்லாம் ரஜினி சொன்ன மாதிரியே இருக்குது இந்த டைலாக.
கோவிந்து,
மாப்பிள்ளையும் தான் போட்டுக்கிற ட்ரெஸ் மொத்தம் எந்த தான் சொல்ற மாதிரி இருக்குதா?
என் மீது உனக்கு சந்தேகமா?
இப்போதான்டா சஞ்சயமே வருது.
கோவிந்து, என் மீதா?
டேய் மன்னர் கேட்குற எங்க சொல்றா, எங்கிட்டு சொல்லுங்கிற?
மன்னா, ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறான். நீ எல்லாம் ஒரு முப்படை தளபதி அந்த காரி துப்பினதில் நினைவிருக்கிறதா?
அதுவும் நான் அண்ணன் வாரி வச்சுக்கிறேன்.
உண்மை.
அப்பொழுது நான் என்ன உரைத்தேன்? மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் வடிப்பேன் என்று உரைத்தேன். நினைவிருக்கிறதா? நினைவிருக்கிறதா? அப்போது எனக்கு கட்டளையிட்டீர்கள். முப்படைகளை திருட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு சென்றேன். எனது படை குதிரைப்படை, குதிரைப்படையில் சவாரி செய்யும் போது என் கட்டாரி கை தவறி விழுந்துவிட்டது மன்னா. நான் போரிடத்தில் கட்டாரி காணவில்லை என்று கோவிந்தத்தில் உரைத்தேன்.
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னார், நான் தான் மறந்துட்டேன். அவர் எப்பவுமே குதிரையில பார்த்தோம் 100ல தான் போறோம். டுகு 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 டுகு. அவர் போத்தால கத்தி அங்கே எகிரி கீவின்ட்டுக்குது. எனக்கு இப்போ தான் தெரியும் இந்த கொலை எப்படி நடந்துக்குது. அந்த வையா எவனா போயிருப்பான், அந்த கத்தி பார்த்துருப்பான், கத்தி நல்லா தாங்கன்னு எடுத்துன்னு போயிருப்பான். அவனா இவன் கூப்பிட்டு இருப்பான், அவனும் ஆசைப்பட்டு போயிட்டு இருப்பான், இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான். கத்தி சும்மா தான் சோறி விட்டு போட்டுக்கிறான். இவ்வளோதான் நடந்திருக்கு.
இதுதான் நடந்திருக்கு மன்னா.
பாவம் என் தலைவா
அண்ணா, மணிவரி நாட்டின் பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைப்பவன்.
அப்பா ஐயோ நெஞ்சாடிக்கிறாரு.
இந்த ஆகாயம் சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை மன்னா, சம்பந்தம்.
அடப்பாவி,
அடா பாவி.
அண்ணா, என்னுடைய தங்கை போற வரவனை கூப்பிடுறவளா?
சரி, 2 லட்ச ரூபா தரேன்.
ஐயோ இல்ல மண்ணா, நீ போன வேணாமா.
டேய், 2 லட்ச ரூபா வாங்கி தரேன் விட்டு. சரி
உத்தமி பத்திரன்னு சொல்ல வேண்டாம், என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும் அண்ணா. இந்த ஏழைக்கு நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்.
டேய் டேய் ஓவரா மாட்டிக்க போற நீ.
அழாதீங்க ஐயா, அழாதீங்க ஐயா, அழ வேண்டாம் ஐயா.
கதிரவா, இருதலை கொல்லியாக தவிக்கிறேன். இருபுறம் நெருப்பிருக்கிறது, நடுவே நான் சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஒரு உரையில இருவாளாக இருக்கிறேன்.
உண்மைதான் மன்னா.
இவனும் முப்படை தளபதி ஆள வந்தான், நீயோ என் கோட்டை காவலன். உன் தங்கையை இவன் தான்.
இவன் தான் மண்ணா கொலை செய்தான்.
சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை மன்னா, சத்தியமாக.
டேய் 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 டேய், அவங்க ஒன்னும் கூட பக்கத்தில் உக்காந்து ஐயூலடா.
என் தங்கை உடன் பிறந்தால் தான் தங்கையா?
டேய் ஓவரா மாட்டிக்க போற நீ.
தங்கா, இந்த அண்ணனை விட்டு எப்படி
டேய் அந்த பணமே ஏன் உன்னை அடிக்க போயிடான் போ.
அப்படியே போய் யூடியூப் போயிட்டு யூடியூப் போய் யூடியூப் போய்
டேய் கை எங்கங்க வைக்கிறான் பத்தியா? டேய் இதே சாக்கா முச்சம்.
தங்கா, நான் எப்படி உயிர் வாழ போறேன் தெரியவில்லையே.
டே பையா, டேய் ஏந்திரா டேய். அட பாய், உன்னை மாட்டி போறான்டா பாய்.
இறந்தவள் உனக்கு
அண்ணா,
தலை
மட்டும் தங்கை அல்ல.
நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் அண்ணா.
டெய்லியும் ஒரு நாடகம் நைட்டு போகிறேன், நைட்டு நாடகம் பார்க்குறேன்.
கதிரவா, இறந்தவன் உனக்கு விட்டு தங்கை அல்ல,
எனக்கு தங்கைதான் மன்னா.
எனக்கு மகள் போன்றவள் தான்.
அப்பாவிங்கோ,
இருந்த போதிலும் ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வருவாரோ மானிடருக்கு உயிருக்கின்றபடி இறந்த உன் தங்கை எழுந்து வரப்போவதில்லை.
எல்லாருக்கும் சொந்தம் தான் விடுங்க. ஆமா ஆமா,
இதற்கு சரியான சாட்சிகள் இல்லை கரத்திற்காக.
சாட்சி இல்லையா?
கேசு தள்ளுபடி.
இதற்கு என்னால் நீதி வழங்க முடியாது. இந்த கொலை அவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தில் கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்களின் இருவரின் கடமையாகும்.
மன்னா மன்னா மன்னா,
அன்று உன் தங்கையை தொட்டேன் என்பதற்காக மார் மீது எட்டி உதைத்தாய். இப்பொழுது பார்த்தாயோ, முப்படை தளபதி ஆளவந்தனை
அதுக்காக என் தங்கச்சி உயிரா?
இல்லை, அந்த அந்த தெரியல, யாரோ வச்சுக்கிறாங்க.
தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. கற்ப இழந்து உயிரை விட்டு இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார்.
ஏறா எப்படி ஏறா ஏறா அப்படி ஏறா
அவளை பார்த்து கதற வேண்டும். அடுத்த முறையாவது சிந்திக்க வேண்டும். வருகிறேன்.
ஏழைக்கு நீதியே கிடையாது.
ஏழைக்கு என்னைக்குடா நீதி கட்சிக்குது? எந்த கேஸு போய் கரெக்டாக வந்துக்குது? இது போல நடந்து போச்சுன்னா ஏழாம் விட்டு போயிடணும்.
விட்டுணுமா?
கேஸ்லாம் நீ கொடுக்கக்கூடாது.
ஏ
கேஸ் கொடுத்தா அந்த கேஸ் உன் பக்கம் திரும்பிடும். அப்புறம் நீ தான் வாய்தா வாய்தா நாலஞ்சு கிடக்கணும் தெரியுமா? ஏன்னா அவன் பணத்தில் அடிப்பான்டா, பணத்தில் அடிப்பான்.
பணம் இருந்தா எதை வேணாலும் செய்யலாமா?
டே நீ கூட கற்பழிக்கலாம்டா, நீ கூட கற்பழிக்கலாம். காலம் அது போல காலம்டா, காலம்.
எப்படி
ஒரே ஒரு தங்கச்சி போ.
பாவட்டா உன் தங்கச்சி செத்துட்டாடா, பாவம் செத்துட்டா.
ஏய் உடனே எடுக்க லூசு.
சரி பரவாயில்ல, நம்ம இதுன்னு எப்படி உங்க அம்மா வந்து பார்த்து ஆகிவிட்டோம். உங்க அம்மா தூக்குமா? ஏ உங்க அம்மா வந்துட்டாங்க, உங்க அம்மா வந்துட்டாங்க.
அம்மா அம்மா, தங்கச்சியோட நிலைமையில பாருங்கம்மா.
என்னடா ஏன்டா அழுவுற? என்னடா ஆச்சு? ஐயோ மலர்கொடி, அம்மா மலர்கொடி எழுந்துருமா, அம்மா வந்திருக்குடி, எழுந்துரு. என்னடா ஆச்சு? ஐயோ இப்படி பணமா வந்து கிடக்குறாளே, என் மகளை யாரு என்னடி பண்ணாங்க? அம்மா ராஜா, அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பிணமா வந்து கிடக்குறிய ராஜா, உன்னை எந்த பாவிடி இப்படி செஞ்சா? அம்மா நாம யாருக்கு என்னடி பாவம் செஞ்சோம்? நமக்கு ஏண்டி பேர்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவில உன்னை எப்படி எல்லாம் நான் கஷ்டப்பட்டு காப்பாத்தனே, உன்னை நான் இந்த நிலைமையிலேயா பார்க்க வேண்டும் மகளே. அம்மா உனக்கு ஒரு திருமணத்தை செய்து நான் கண்குளிர பார்க்க வேண்டும் என்று நான் மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாய் என் மகளே. அம்மா ராஜா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? அம்மா எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இருந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உக்காந்து அழ மாட்டாங்கம்மா.
ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மொழியில் இருந்தாலும் அவ எந்த வேலையில் இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய்விட்டாயா அம்மா, என்னை விட்டு போய்விட்டாயா அம்மா, அம்மா அம்மான்னு மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்க கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே. அம்மா வயசான காலத்துல என்னை எடுத்து நீ தகனம் செய்வாய் என்று நினைச்சா இந்த பாவி கையால நான் உனக்கு கொல்லி போடு நிலைமை ஏற்பட்டு விட்டது. அம்மா உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூடாது, நான் விதி இல்லாதவளா நிக்கிறேனே. உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவளா நிக்கிறேன் அம்மா. அம்மா இந்த பாவி நிலைமையை பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. அம்மா 300 நாள் சுமந்து உன்னை நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை நான் பக்குவமா இன்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்சே சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி
தொட்டில் கட்டியாரா
அம்மா களவெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
காலை வெட்ட நல்ல இருக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நிச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்திக்கட்டை இல்லாம பிடியேனு நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப.
உங்க மீன் தெரியும் முரளி, உங்க மீன்
என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப. சாயங்காலம் வீடு வந்தா மாறி கட்டி முடிப்ப.
என்ன ஒரு 7 தசை 7 கோட்டை சாப்பிடுவார்.
முத்தமி நான் படிக்க உடனே தெரிஞ்சியம்மா, உத்தமிய நான் படிக்க உடனே தெரிஞ்சியம்மா.
அதில் வேஸ்ட், அதில் வேஸ்ட் நத்த வேஸ்ட் நத்த
ஒத்த கல்லு முக்குத்தியதா அடகு வச்சியம்மா. பெத்தவள நீதாயே கோயிலம்மா, பெத்தவள நீதாயே கோயிலம்மா.
நித்யா என்ன சொல்லுங்க அந்த துணை வச்சு மூஞ்சி மூத்தி வச்சு வாய விட்றான், வாய விட்றான், மூத்தி வாய விட்றான்.
ஜகத்துக்கு தெய்வந்தா நிகராகுமா? தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.